சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவரனுக்கு 1360 ரூபாய் அதிகரித்து 1,07,000 ரூபாயை கடந்து புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. உலகளாவிய பொருளாதார மந்தநிலை மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்கு இடையிலான போர் பதற்றம் காரணமாக தங்கம் விலை தொடர் ஏற்றத்தை சந்தித்து வருகிறது. அந்த வகையில் வாரத்தின் முதல் வர்த்தக நாளான இன்று கிராமுக்கு 170 ரூபாய் உயர்ந்து 13,450 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் விலை 1360 ரூபாய் அதிகரித்து 1,07,600 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதேபோல வெள்ளி விலையும் கிராமுக்கு 8 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 318 ரூபாய்க்கும் ஒரு கிலோ கட்டி வெள்ளி 3,18,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது. கிரீன்லாந்தை அமெரிக்கா கைப்பற்ற எதிர்ப்பு தெரிவித்து வரும் பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்து உள்ளிட்ட 8 நாடுகள் மீது 25 விழுக்காடு வரி விதிக்கப் போவதாக அதிபர் டிரம்ப் விடுத்த எச்சரிக்கை உள்ளிட்ட காரணங்களால் தங்கம் விலை புது உச்சத்தை தொட்டிருப்பதாக நகை வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
வந்து இன்னைக்கு ஒரு விலை இருக்குது, நாளைக்கு ஒரு விலை இருக்குது. கஸ்டமர்கிட்ட ஒரு விலை வந்து நாங்கள் இன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ணி கேட்கும்போது இந்த விலை சொல்கிறோம். சாயங்காலம் வந்து கேட்கும்போது கிராமுக்கு 200 ரூபா கூட ஆயிருது. அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன விலையை நாங்கள் நிர்ணயம் பண்ணுறதுன்னு தெரியல. இதோடைய தாக்கம் எங்கே போய் நிற்க போகுதுங்கிறது யாராலையுமே கணிக்க முடியல. இதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கணும்னு தான் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுறோம்.
பவுன் தங்கம் அப்படின்னு சொன்னாலே 916 KDM hallmark அப்படிங்கிறது வந்து ஒரு அரசாங்கத்தால் ஒரு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அப்போ குறைய டச்சில் வந்து பண்ணும்போது அதுக்குமே வந்து அரசாங்கத்தில் வந்து அவங்க ஹால்மார்க்கில் வந்து 18 கேரட் என்ன தரம் அப்படிங்கிறத குறித்து கொடுக்குறாங்க, ஹால்மார்க்கில் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் அதை வந்து மக்கள் ஏற்றுக்கிடணும். ஒரு அரசாங்க ஒரு வங்கியில் கொண்டு போய் வைக்கணும்னு சொன்னாலுமே வந்து அந்த வங்கிகள் ஏற்றுக்கணும்னா அது அரசாங்கத்திலிருந்து புதுசாக ஒரு சட்டங்கள் வந்தால் தான் பண்ண முடியும்.
நமக்கு குழந்தைங்க பிறந்திருக்கும் போது அவங்க வந்து மோதிரம் ஏதாவது பண்ணி போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம திரும்ப செய்யணுங்கும் போது ரேட்டு கூட்டிகிட்டே போகுது. ஒரு சின்ன பேபி மோதிரம் கூட நம்மளால வாங்க முடிய மாட்டேங்குது. அப்படிங்கும்போது பெண் பிள்ளைகளை கட்டி கொடுக்கணும், சடங்கு, கல்யாணம், ஒவ்வொரு ஃபங்க்ஷன் நடக்கு, அவங்களுக்குலாம் நம்ம நகை செய்யணுங்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கொஞ்சம் தங்க விலையை குறைங்க. கூடுதனால எங்களுக்கெல்லாம் எடுக்க முடியாது. பெண் பிள்ளைகளை கட்டி கொடுக்கணும். பேர் தான் தங்கம், ஆனால் தங்கம் வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இந்த ஆண்டு இறுதிக்குள் ஒரு சவரன் தங்கம் விலை 1.5 லட்சம் ரூபாயை எட்ட வாய்ப்புள்ளதாக தங்கம் வைர நகை வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்த்லால் சலானி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நமது செய்தியாளர் தமிழரசிக்கு அவர் அளித்த நேர்காணலில் தங்கம் விலை குறைய வாய்ப்பில்லை என்றும் தெரிவித்தார்.
கிட்டத்தட்ட 1,07,000 தங்கத்தோடைய விலை சவரனுக்கு கடந்திருக்கு. இந்த விலை உயர்வுக்கு என்ன காரணம்?
இதற்கு முன்பெல்லாம் ஒரு ஒரு காரணங்கள் இருந்தன. இப்பொழுது இந்த விலை உயர்வு, அதாவது இன்னைக்கு 1,07,600 ரூபாய் ஒரு சவரன், ஒரு கிராம் 13,450 ரூபாய். இந்த அளவுக்கு விலை உயர்வுக்கு காரணம் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக அமெரிக்க அதிபருடைய ஒரு திடீர் அறிவிப்புகள், அதைத் தொடர்ந்து நேட்டோ நாடுகள், அந்த நேட்டோ அமைப்பு எப்பொழுதுமே அமெரிக்காவுக்கு ஆதரவாக செயல்படும். ஆனால் அமெரிக்க அதிபருடைய இந்த முடிவு அவரை பெருமளவில் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது அவருடைய முடிவுக்கு பெரும் எதிர்ப்பு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இது உலகத்திலே நடக்காத ஒரு விஷயம். இதன் காரணமாக நிச்சயமாக வரும் காலங்களில் அவர்கள் எல்லாம் அமெரிக்காவுக்கு எதிர்ப்பான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் அமெரிக்காவுடைய பொருளாதாரம் மிக ஒரு வீழ்ச்சியான பாதையை நோக்கி செல்லும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில பெரும்பாலான மக்கள், அதாவது மக்களும் சொல்றது முதலீட்டாளர்கள், தங்கத்தின் மீது முதலீடு பெருமளவில் மீண்டும் மீண்டும், அதாவது ஏற்கனவே பெருமளவில் செய்திருக்கக்கூடிய முதலீடுகள் இன்னும் அதிகமாக செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் மீது முதலீடுகள் பெருமளவில் வந்து உயர்ந்து கொண்டு வருகிறது. இது போன்ற காரணங்கள் தான் தங்கத்துடைய விலை உயர்வுக்கு காரணம். இது எப்பொழுது எவ்வளவு உச்சம் போகும் அப்படிங்கிற அளவெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு இதனுடைய உச்சம் பெரிய அளவில் இருக்கும் என்று மட்டும் நிச்சயமாக நம்பலாம். காரணம் என்ன என்றால், பெரும்பாலான நாடுகளில் உள்ள முதலீட்டாளர்கள் தொடர்ந்து பெருமளவில் அதன் மீது முதலீடு செய்து வருவதும், அது மட்டுமல்லாமல் அமெரிக்க டாலருடைய மதிப்பு வீழ்ச்சி போன்ற காரணங்கள் மற்றும் பெரிய வல்லரசு நாடுகள் தங்களிடம் இருப்பாக வைத்துள்ள அமெரிக்க டாலர்களை தங்கமாக மாற்ற தொடங்கியிருப்பதும் வரும் காலங்களில் தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை பெரிய அளவில் வந்து உயர காத்துக் கொண்டிருக்கிறது.
இந்த வருஷத்துல விலை உயர்ந்தாலும் மறுபடியும் தங்கத்தோடைய விலையில ஃபால் இருக்கும் அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணி சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதற்கு முன்பாக சொன்னதெல்லாம் கரெக்டான ஒரு விஷயம். ஆனால் இப்பொழுதெல்லாம் விலை குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்ற காரணம் என்னன்னா, முதலீட்டாளர்கள் எப்பொழுதெல்லாம் விலை உயருமோ அப்பொழுதெல்லாம் விலை உயர்ந்த பிறகு அவருடைய லாபத்தை வந்து தக்க வைத்துக் கொள்வதற்காக அது வந்து மீண்டும் சந்தையில் விற்பார்கள். அப்படி விலை குறையும். ஆனால் இது இப்பொழுது முதலீடு செய்துள்ளது எல்லாமே வல்லரசு நாடுகள், அது வந்து மறு விற்பனைக்கு வரவே வராது. அப்படிப்பட்ட தங்கம், அந்த தங்கம் விலை உயர்வதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அதாவது வல்லரசு நாடுகளிடம் சென்றுள்ள தங்கம் மீண்டும் வந்து சந்தைக்கு வராது. அதனால் விலை குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை.
இந்த ஆண்டு இறுதிக்குள்ள தங்கத்துடைய விலை கிராமுக்கு எவ்வளவா இருக்கும், அதே போல வெள்ளியோடைய விலை எவ்வளவு இருக்கும் நீங்க யூகிக்கிறீங்க?
அதாவது நம்ம இப்படி எடுத்துக்கலாம், ஒரு கிராம் இன்னைக்கு வந்துட்டு 13,450 ரூபா இருக்கு. இது மிக விரைவாக 18,000 முதல் 20,000 ரூபாய் இந்த வருடம் இறுதிக்குள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதாவது ஒரு சவரன் 1.5 லட்சம் ரூபாய் வந்து கடந்து செல்லும். வெள்ளி மற்றும் தங்கத்துடைய விலை மிக அபரிதமாக விலை உயரும், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
வெள்ளியோடைய விலை எந்த அளவுக்கு உயர்வதற்கான வாய்ப்பு?
இப்பொழுது 3 லட்சத்தை கடந்துள்ள வெள்ளி மிக விரைவாக 4 லட்சத்தை கடந்து இந்த வருட இறுதிக்குள் ஒரு கிலோ வெள்ளி 5 லட்சம் ரூபாய் அளவுக்கு வந்து நிச்சயமாக செல்லும்.
வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கான அவகாசத்தை பிப்ரவரி மாதம் வரைக்கும் நீட்டிக்க வேண்டும் என்று தவெக தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய டெல்லி செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
இப்போ வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் தற்பொழுது கூடுதல் கால அவகாசம் வழங்க வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் தரப்பிலிருந்து கோரிக்கை வலியுறுத்தி புதிய மனு என்பது உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான மனுக்களுடைய விசாரணை உச்சநீதிமன்றம் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் இந்த ஒரு மனுவை தவெக தரப்பில் அவர்களது கட்சியானது தாக்கல் செய்தது. குறிப்பாக ஜனவரி 30ஆம் தேதி வரை ஏற்கனவே இந்த கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கும் நிலையில் இன்று அந்த ஏற்கனவே முன்கூட்டியே தெரிவிக்கப்பட்ட அந்த காலக்கெடு என்பது இன்றுடன் முடிவடைய இருந்த நிலையில் அந்த காலக்கெடுவை ஜனவரி 9ஆம் தேதி வரை நீட்டிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தான் அவர்கள் வலியுறுத்தி இந்த மனுவை தற்பொழுது அந்த கட்சியின் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுது. இன்றைய SIR தொடர்பான மனுக்கள் என்பது விசாரணைக்கு வந்த பொழுது மேற்கு வங்க மாநிலத்திற்கு பல்வேறு உத்தரவுகளை உச்சநீதிமன்றம் வழங்கியது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக எந்தெந்த ஆவணங்களை அவர்கள் இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தில் பயன்படுத்தலாம் என்ற ஒரு உத்தரவுகளையும் உச்சநீதிமன்றமானது வழங்கியிருக்கும் நிலையில்தான் இந்த ஒரு புதிய மனுவை தவெகவுடைய தரப்பிலிருந்து தற்பொழுது தாக்கல் செய்யப்பட்டது. விரைவில் இந்த மனு மீதான விசாரணை எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி காலங்களில் 43 அணைகள் கட்டப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள நெம்மேலியில் நீர்வளத்துறை சார்பில் 342 கோடியே 60 லட்சம் ரூபாய் மதிப்பில் மாமல்ல நீர்த்தேக்கம் அமைக்கப்பட உள்ளது. 4375 ஏக்கர் பரப்பளவில் 1.6 TMC வெள்ள நீரை சேமிக்கும் வகையில் இந்த நீர்த்தேக்கம் அமைகிறது. இந்த பணிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய முதலமைச்சர், சென்னையின் வளரும் பகுதிகளுக்காக அரசு செய்த முக்கியமான பணிகளில் இந்த நீர்த்தேக்கம் நினைவு கூறப்படும் என்று மகிழ்ச்சி தெரிவித்தார்.
சிலர் உண்மை தெரிந்தும் பலர் உண்மை தெரியாமலும் நம்முடைய கழக ஆட்சியில அணைகளை கட்டலைன்னு ஒரு பெரிய பொய்ய சொல்லுவாங்க. ஆனா உண்மை நிலை என்ன? 1967ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து 2011 வரை நம்முடைய தமிழ்நாட்டில் 43 அணைகள் கட்டப்பட்டிருக்கு.
மாமல்ல நீர்த்தேக்கத்தால் கடல் நீர் உட்புகுவது தடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் நம்பிக்கை தெரிவித்தார்.
69 ஏரிகள்ல இருந்து வரக்கூடிய உபரி நீர் கடல்ல கலக்காம இந்த நீர்த்தேக்கம் அமைக்கப்படவிருக்கு. திருவிடந்தை முதல் கோகிலமேடு வர 5161 ஏக்கர் பரப்பளவில் இது அமையப்போகுது. இந்த திட்டத்தின் வாயிலா நாள் ஒன்றுக்கு 170 மில்லியன் லிட்டர் குடிநீரை நம்மால மக்களுக்கு வழங்க முடியும். சென்னையின் புதிய அடையாளங்களாக மிக வேகமா உருவெடுத்திருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கக்கூடிய சோழிங்கநல்லூர், மேடவாக்கம், பள்ளிகரணை, சிறுசேரி, கேளம்பாக்கம், திருப்போரூர், மாமல்லபுரம் ஆகிய பகுதியில் வசிக்கிற 13 லட்சம் மக்களுக்கு குடிநீர் வழங்க இது பயன்படும்.